ஒரு பழைய வீடியோ ஒன்று வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பலம் வாய்ந்த கட்சி நமது கூட்டணிக்கு வரப்போகின்றதுன்னு எடப்பாடியார் அவர்கள் பேசியிருந்தார். ஞாபகம் இருக்கா? இன்னி தேதியில பலம் வாய்ந்த கட்சி அப்படின்ற ஒரு இம்ப்ரெஷன்னா அது தவெக தான். எப்படி நீங்க இதை முன்னாடியே சொன்னீங்க? இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த சம்பவம் நடக்கல அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி கார்னர் பண்ணல அப்படின்னு சொன்னா தவெக என்டிஏ பக்கம் வருவதுன்றதுக்கு சான்ஸே கிடையாது. அப்போ அவங்க இந்த பக்கம் வந்து ஜாயின் பண்ணாங்கன்னு சொன்னா இந்த சம்பவம், கரூர் சம்பவம் தான் முழுக்க முழுக்க ஒரே காரணமாக இருக்கும். அப்ப திமுக கேட்க மாட்டாங்களா? இப்ப புரியுதுங்களா யார் பண்ண சதின்னு? இப்படி சதி பண்ணி அவங்கள இந்த பக்கம் கூட்டணிக்கு சேர்த்திருக்காங்கன்னு சொன்னா அவங்க கிட்ட பதில் இருக்கா? சரி, அடுத்தது இவங்க நினைக்கிற மாதிரியே தவெக என்டிஏ பக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இதுதான் சாக்குன்னு ஏற்கனவே அப்படித்தான் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சிலர். இதுக்கப்புறம் ரொம்ப விகரசா என்ன பண்ணுவாங்க, Annamalai அவர்களை அப்படியே கட்டம் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஒத்துக்கிறீங்களா? இவர் வந்துட்டாருங்க, எங்க கட்சி பலம் பெற்று விட்டது, ஏன்னா பலம் பொருந்திய கட்சின்னா இதுன்னு சொல்லிக்கலாம். அப்போ Annamalai ஆதரவாளர்கள் அவங்க வந்து சரிப்பா இந்த கூட்டணி ஒன்று சேர்ந்து விட்டது அப்படின்னு இந்த பக்கம் வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்னு ரெண்டு தப்பு இல்லை, காம்பவுண்டிங் ஆஃப் பிளண்டர்ஸ், அதை நோக்கித்தான் இது எல்லாமே போயிட்டு இருக்கு.